வணக்கம், welcome to Layas Naturals and Herbals garden. இன்னுமே இங்கே வாங்கிட்டு வந்த நாற்றுக்களை எடுத்து நட முடியலைங்க. அதுக்கு காரணம் என்னென்னா மழை பெய்யலைங்க. ஆடிப்பட்டம் மழைக்காக நாமும் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து ஒரு மழை கூட இன்னும் நம்ம ஊரில் வரல. நாற்றுக்களை இந்த நேரத்தில் எடுத்து வச்சோம் அப்படின்னா சின்ன இலை நாற்றுங்கள்ங்கிறதுனால தாங்காதுங்க. அவ்வளோ வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மழையை பார்த்து நாற்றுக்களும் நானும் காத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வாரத்தில் மழை வந்துடும் அப்படின்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன். எல்லாமே வந்து அப்படியே அந்த சீட்ரேலையே இருக்குங்க. அப்படியே தண்ணி தெளித்து தெளித்து விட்டுட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிடுது. ஆனால் சீக்கிரமே வந்து அப்படியே வாடி போயிடுது. ஏன்னா ட்ரே வந்து அதோட சீட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்க கீழ்ப்பக்கம், அதனால் வாடிடுது.
சாப்பிட்டு விட்டார்கள்.
இந்த மூணு வாரமாக நீங்கள் நம்ம தோட்டத்தில் பார்த்தது இந்த ரஸ்தாளி பழம் அறுவடை.
இந்தா.
ஒரு ஏழு எட்டு சீப்போட நல்லா குண்டு குண்டாக நம்ம ரஸ்தாளி தார் வந்து வந்திருந்தது. நான் வந்து மேல் சீப்லேருந்தே முன்னாடியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சீப்பாக கட் பண்ணி அப்படியே பழம் பண்ணி சாப்பிட்றக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோங்க. இந்த மாதிரி நான் எடுக்கிற மாதிரி எடுக்கிறதுனால ஒரே தாரை அப்படியே அட் அ டைமில் வெட்டி வச்சு வேஸ்ட் பண்ணுறதை வந்து கம்மி பண்ணலாம். நீங்களும் வந்து வீட்டு தோட்டமாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பெரிய தோட்டம் அப்படின்னா நம்ம முழு முழு தாரை அப்படியே வெட்டி கொடுத்துர்லாங்க. அதே மாதிரி நம்ம பார்படாஸ் செரி செடி வந்து நல்லா படர்ந்து இந்த சீசனில் நம்மளுக்கு நிறைய பழம் கொடுத்துட்ருக்குதுங்க. நம்ம அணிலுக்கு இந்த பார்படாஸ் செடினா பிடிக்காதுங்க. ஏன்னா வந்து இதில் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். நம்ம தோட்டத்தில் இந்த செரி பழம் தவிர மற்ற எல்லா பழமும் தேடி சாப்பிடும். இன்னொரு ஏறாத மரம் என்ன அப்படின்னா நம்ம இலந்த பழ மரம். அதில் முள் இருக்கிறதுனால பழம் இருந்தாலும் அதில் ஏறாது. அப்புறம் இந்த செடி என்ன தான் கீழே கிடந்தாலும் பழுத்து தொங்குனாலும் சாப்பிடாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு புளிப்பு பிடிக்காது போல இருக்குது. இனிப்பும் புளிப்பும் கலந்த டேஸ்ட்டில் இருக்கிறதுனால அணில் இந்த பக்கம் எட்டியே பார்க்காதுங்க. ஆனால் மல்பெரியில் ஒன்று ரெண்டு பழுத்திருந்தாலோ இல்லை வந்து கொய்யா பழங்கள் பழுத்திருந்தாலோ மட்டுமே எப்படி தெரியும்னு தெரியாதுங்க. மோப்பம் பிடிச்சிட்டு ஓடி வந்துடும். இந்த பழத்தை சாப்பிடாது. இப்போ ரெண்டு மூணு வாரமாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் மட்டுமே சாப்பிடுது. நல்லா ஒரு பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக சூஸ் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். நானும் சரி அப்படியே விட்டுருவேன். ஏன்னா பாவம் அவங்கெல்லாம் சாப்பிட்ட பின்னாடி இருக்கிறத நம்ம எடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா தோட்டத்தில் போன வருஷம் அக்ரி இன்டெக்ஸில் வாங்கின நாற்றுக்கள் தாங்க இது எல்லாமே. நான் அப்போ தான் புதுசாக இந்த நீல கத்திரி, அப்புறம் இந்த கருப்பு கத்திரி, வெள்ளை கத்திரி எல்லாம் எனக்கு அப்போ கிடையாதுங்க. போன வருஷம் அக்ரி இன்டெக்ஸில் தான் நான் இந்த நாற்றுக்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன். இப்போ மறுபடியும் இந்த வருஷத்தோடதும் கூட போயிட்டு வந்தாச்சு. ஆனாலும் ஒரு வருஷம் ஆனா ஆனாலும் காப்பு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணுங்க இந்த நாற்றுக்கள். நம்மளுக்கும் பப்பாளிக்கும் ராசியே இல்லைன்னு தான் சொல்லணுங்க. எவ்வளோ பப்பாளி வச்சாலும் என் கையில் வந்து பழம் வந்துட்டு அப்படியே வந்து ஏதோ வியாதி வந்து பழுத்து விழுந்துருது. அதனால் நான் இனி பப்பாளி செடியே வைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு கூட வந்துட்டேங்க. கடையில் கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வந்து வந்து அது செத்து போகிறத பார்க்கவே கஷ்டமாக இருக்குது.
இன்றைக்கி வந்து இருந்த கத்திரிக்காய் அறுவடைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டேன். நல்லா நீல கத்திரி, அப்புறம் குண்டு கத்திரி, வெள்ளை கத்திரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வந்திருந்தது. இந்த பச்சை குண்டு கத்திரி வந்து எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு அவ்வளோ ஸ்பெஷலுங்க. அப்புறம் பொரியலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் சதைப்பகுதி வந்து நிறையா இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து விதையாகவே மாறாதுங்க. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கடையில் கிடைக்குதா அப்படிங்கிறது எனக்கு என்னவோ தெரியல. அப்படி ஏதாவது கிடச்சிதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இதோட விதைகள் இருக்குது, வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயே அந்த பச்சையில் வந்து வரி வந்த மாதிரிங்க. இந்த கத்திரிக்காவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது நார்மலான டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். இதில் ஒரு மூணு காய் வந்திருந்தது. அப்போ இன்றைக்கி மொத்தமாக நம்மளோட கத்திரிக்காய் அறுவடைகள் ஒரு கூடை நம்மளுக்கு கிடச்சிது, எடுத்தாச்சுங்க சூப்பராக. இந்த பீட்ரூட் கொய்யா வந்து நல்லா வெள்ளை பூச்சிங்க, அப்படியே மாவு பூச்சி பாருங்கள், எவ்வளோ மாவு பூச்சி. நானும் பஞ்சகாவியா மீன் அமிலம் கொடுத்தேன். அப்புறம் ஆர்கானிக் பூச்சி விரட்டின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தது கொடுத்தேன். ஒரு நாலு பழம் நல்லா பழுக்கறதுக்கு தயாராக இருக்குங்க. ஆனால் வந்து இந்த வெள்ளைப்பூச்சி அந்த பழத்தை ஒரு வழி பண்ணிடுச்சுன்னு தான் சொல்லணும். எவ்வளோ கொடுத்தும் கண்ட்ரோலே பண்ண முடியல. அறுவடைகள் இன்றைக்கி தோட்டத்தில் எடுத்தது இந்த பழங்கள், செரி பழம், அப்புறம் வந்து வகை வகையான கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் எடுத்தாச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகளை ஃபஸ்ட்டு நான் வா சமையலுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேறு இந்த பீட்ரூட், கேரட் அந்த மாதிரி எல்லாம் வாங்குவேன். சின்ன வெங்காயம் நட்டு வைக்கணும் அப்படின்தாங்க. ஆனால் விதை வெங்காயம் நம்ம வாங்கலை. ஒரு பக்கெட் நிறையா இந்த கிச்சன் வேஸ்ட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இந்த மாதிரி தான் நான் மெயினாக வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறதுங்க. எல்லாம் இந்த வா ஆனியன் சருகு, அப்புறம் பழத்தோல், அப்புறம் அரிசி கழுவுற தண்ணி அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு பக்கெட் வந்து வச்சுருந்தேன். செடிகளுக்கு நல்லா எடுத்து ஊற்றி விட்டாச்சுங்க. நல்ல வெயில் தாங்க அடிக்குது. பாறைலாம் வந்து கொத்தி போட்டு வச்சுருக்கேன் நாற்று மாற்றி வைக்கிறதுக்கு. ஆனால் வந்து மழையே வரல. பாறை வெட்டவும் முடியலைங்க. பாறை அப்படியே கெட்டியாக கிடக்குது. முடிஞ்ச வரைக்கும் களையெல்லாம் எடுத்தாச்சு. பாத்தியும் போட்டிருக்கு, எல்லாம் ரெடியாக இருக்குது. மழையை எதிர்பார்த்தாங்க நம்மளோட இந்த சின்ன விவசாயமே வந்து இருக்குது. எவ்வளோ பெரிய விவசாயம்னாலும் சின்ன விவசாயம்னாலும் மழை வரணும். நான் கிச்சன் வேஸ்ட் எல்லாமே இந்த மாதிரி செடிகளுக்கு அப்படி அப்படியே தண்ணியோடு ஊற்றி விட்டுருவேன். அது அப்படியே மக்கி நல்லா சூப்பராக உரமாக மாறிடுங்க. நல்லா வந்து செடிகளுக்கு அது இருக்கும். செடி பழம் பொறிச்சிட்டு வந்ததை வந்து நல்லா ஒரு செரி ஜூஸ் போட்டுட்டேங்க.
இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து என்ன அறுவடைகள் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாங்க.
ஏன்னா வந்துட்டு செரி கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறதுனால செரி ஜூஸ் போட்டுட்டேன்.
தார்லேயே பழுத்த ரஸ்தாளி பழம், சூப்பரான பார்படாஸ் செர்ரி பழம், அப்புறம் வந்துட்டு தார் பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க.
ரஸ்தாளி பழம் ஒரு ரெண்டு நாளில் நம்மளுக்கு சூப்பராக சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். இன்னும் நம்ம செடி வந்து நிறைய பழுக்க ரெடியாக இருக்குங்க.
அதான் உங்களுக்கும் போட்டேன்.
தார் வந்து முடிவுக்கு வரப்போகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க.
நல்லாவே பழுத்துருச்சுங்க.
நம்ம பழமெல்லாம் எடுத்தது போக இந்த தடவை தான் கொஞ்சம் வந்து காய் முன்னாடி இன்றைக்கி எடுத்திருக்கேன் ரஸ்தாளி.
அதுலேருந்து நம்மளுக்கு தேவையான பழத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா பழுத்த செர்ரி பழங்கள் எடுத்துகிட்டு செர்ரி ஜூஸ் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேங்க.
இல்லைன்னா இன்னுமே பழமாயிருங்க.
நாளைக்கு சமையலுக்கு தேவையான கத்திரிக்காய்கள் கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து நான் எடுப்பேன். இதாங்க இந்த இன்றைக்கி இந்த வாரத்தில் நம்மளோட தோட்டத்தில் கிடைச்ச அறுவடைகள்.
இதாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்து அறுவடை. எல்லாமே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாச்சுங்க.
அவ்வளோதான். அறுவடைகளை நம்ம எடுத்துக்க வேண்டியதாங்க. எடுத்துகிட்டு கிளம்பிக்கலாம்.
காலையிலேயே நேரமாக எடுத்துட்டதுனால வாடாமல் சூப்பராக நம்மளுக்கு அறுவடைகள் கிடச்சிருக்குங்க.
நம்மளுக்கு சமையலுக்கு வேண்டிங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை குண்டு கத்திரியை மட்டும் இன்னொரு ரெண்டு மூணு கத்திரி இருந்ததுங்க அந்த சைடு, அதையும் எடுத்துக்கிட்டேன்.
ஏன்னா இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் குழம்பு பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இருந்த எல்லா கத்திரிக்காயும் பார்த்து எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் டேஸ்ட்டு. நம்ம ரஸ்தாளி தார் வந்து இப்போ அடுத்த நாள்லேயும் வந்து ஒரு செட்டு பழமாயிடுச்சுங்க. நல்லா வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே பழமாக விட்டுட்டேன். வெடிச்சிருக்கு பாருங்கள். அந்த வெடிக்கிற மாதிரி ஆயிட்டா அடுத்த நாளே நம்மளுக்கு வந்து நல்லா பழமாயிரும். ஒரு சீப்போடு அப்படியே வெட்டி எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. ஏன்னா வெட்ட வெட்டவே பழங்கள் அப்படியே உதிர ஆரம்பிச்சிரும், எனக்கு சீப்பாகவே கிடைக்காது. இன்றைக்கி இந்த ஒரு சீப்பு கொஞ்சம் பரவாயில்ல, காய் வெடிச்சிருந்துமே எடுத்துடுச்சு. அப்புறம் கொஞ்சம் காயாக ஒரு அஞ்சாறு பழம் கீழே எடுத்து வச்சுட்டேன், ஏன்னா ரொம்ப உந்துரும் அப்படின்ட்டு. மீதி இருக்கிறத நல்லா வாழை சருகு போட்டு மூடி விட்டுட்டு அடுத்த நாளும் நம்மளோட பார்படாஸ் செடி அறுவடைகள் எடுக்க போயாச்சுங்க. தரையில் நிறைய கிடந்தது, காற்றடிக்கடிக்க கீழேயும் விழுந்துருது. பச்சை காய்களும் சேர்த்து இன்றைக்கி கொஞ்சம் எடுத்தேன், ஏன்னா உப்பு மிளகாய் பொடி போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. எடுத்துகிட்டு போகிற பார்படாஸ் செடிகளை வந்துட்டு செடி ரசமோ இல்லை செடி ஜூஸோ இல்லை நம்ம தக்காளி சாதம் மாதிரி தாளிக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து ஜாமு அப்புறம் வந்து சாஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க, அதை வந்து ட்ரை பண்ணலைங்க. இந்த ரெண்டு மூணு ரெசிபி தான் இந்த சீசனில் வந்த பழங்களில் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ பழங்கள் தொங்குனாலுமே நம்ம அணில் எட்டியும் கூட பார்க்காதுங்க. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் புளிப்புங்கிறதுனாலே என்னமோ எட்டி கூட பார்க்கறதில்ல. நான் பொறிச்சிட்ருக்கும்போது கூட அந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம செவுத்து மேலெல்லாம் ஓடும். ஆனால் வந்து நம்ம செடி பழம் சைடு மட்டும் வரவே வராதுங்க. கொஞ்சம் வந்து மீடியமாக பழமானது, நல்லா பழுத்தது, கொஞ்சம் காய்கள் அப்படின்னு சொல்லி மிக்ஸ்டாக இன்றைக்கி செடி பழத்தை எடுத்தாச்சுங்க. நம்ம கூடையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த ஒரு சீப்பு ரஸ்தாளி வாழைப்பழம் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் காயாக, அப்புறம் செரி பழம் அப்படின்னு எடுத்தாச்சுங்க. அடுத்தது நம்ம போன ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ரோஸ் எல்லாம் ட்ரிம் போட்டு நல்லா கொஞ்சம் ரோஸ் மிக்சர்லாம் கொடுத்துருந்தோம். இந்த காஷ்மீர் ரெட் ரோஸ் நல்லா பெருசாகவே வந்திருக்குங்க. நம்ம கொடுத்த உரங்களுக்கு அதுக்கான பலன் கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கலரும் அளவும் நல்லா பெருசாக இருக்குது. வியா அதோட நோயும் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. அவ்வளோ டார்க் ரெட்டுங்க, அந்த கலரையே பார்க்கவே பிளட் ரெட்டுன்னு சொல்கிற மாதிரி. நம்ம பன்னீர் ரோஸும் நல்லா ஒரு கொத்தில் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. ஒரு இருபது முப்பது மொட்டுக்கள் ஒரே கொத்தில் இருக்குது. டெய்லி ரெண்டு பூ மூணு பூ அப்படின்னு நம்மளுக்கு விட்டுருது. நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸ், அப்புறம் இந்த காஷ்மீர் ரெட் ரோஸ் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கிட்ட போனாலே ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஸ்மெல்லு, அதோட அழகு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இந்த மற்ற ரோசஸை விட ஊட்டி ரோஸ், இந்த மாதிரி பெங்களூர் ரோஸை விட இந்த ரோஸ் வெரைட்டிகள் அப்படி ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த மினி பட்டன் ரோஸும் நானும் சளைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் நம்மளோட நாட்டு டார்க் ரெட் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாமே வந்து ரோஸ் நிறைய பூத்திருந்ததுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.